சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஓ பன்னீர்செல்வம் கட்சியான எம்ஜிஆர் அம்மா திராவிட முன்னேற்ற கழகம் ஐம்பத்தி நான்கு தொகுதிகளில் போட்டியிடும் என்ற தகவலை வைத்திலிங்கம் அவர்கள் உறுதி செய்துள்ளார். இனி அதிமுகவில் இணைவது வாய்ப்பு இல்லை என்ற தகவல் தெரிந்தவுடன், ஏனென்றால் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் இனி நாங்கள் தலையிட மாட்டோம், நாங்கள் ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்பதுதான் எங்களது எண்ணம் என்பதை தெரிவித்துவிட்ட நிலையில் அதிகாரப்பூர்வமாக தேர்தல் ஆணையத்திடம் புதிய கட்சியை பதிவு செய்த ஓபிஎஸ் அவர்கள் அடுத்தடுத்த கட்சியின் வளர்ச்சிக்காகவும் கட்சியை பற்றியான தகவல்களை வெளியிடுவதற்கும் ஏற்பாடுகளை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் செய்து வருகிறார். இன்னும் ஒரு சில வாரங்களில் மதுரையில் மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்தப்படும். அந்த மாநாட்டில் அடுத்து யாருடன் கூட்டணி என்பதையும் தெரியப்படுத்தும். நிச்சயமாக திமுகவுடன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூட்டணி வைக்க மாட்டார். அதே சமயத்தில் அதிமுகவுடன் இணையப் போவதும் கிடையாது. இந்த நிலையில் தான் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைப்பதற்கான பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டு வருகிறது. அதற்கு முன்பாக ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாளர்கள் எத்தனை ஆயிரம் இருக்கிறார்கள் என்பதை கருத்தில் கொண்டுதான் கூட்டணி பேச்சுவார்த்தை பேசும் பொழுது தொகுதி பங்கீடுகள் மிகப்பெரிய அளவில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு சாதகமாக அமையும். இந்த காரணத்தினால்தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மாநாடு முடிந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து களத்தில் இறங்க உள்ளார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். எப்படி ராமநாதபுரத்தில் அதிமுகவின் வேட்பாளரை எதிர்த்து களத்தில் இறங்கினாரோ அன்றைக்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் போட்டியிடவில்லை என்றாலும் நிச்சயமாக அதிமுக தோல்வியை தான் தழுவிருக்கும். ஏனென்றால் ஓபிஎஸ் அவர்கள் இல்லாத கட்சியில் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் போட்டியிட வந்த அதிமுகவின் வேட்பாளருக்கு ஆதரவாக ஓட்டுக்களை செலுத்த மாட்டார்கள் என்ற தகவலையும் நாம் ஏற்கனவே பதிவு செய்திருந்தோம். அதே நிலைமைதான் தற்பொழுது அதிமுகவிலிருந்து பிரிந்த ஓபிஎஸ் அவர்கள் எவ்வளவோ முயற்சி செய்தார். அதிமுகவில் இணைவதற்கு எந்த ஒரு வாய்ப்பும் அமையவில்லை. எடப்பாடி துரோகி பின்னால் நிர்வாகிகள் இருப்பதால் இது சாத்தியமில்லாமல் மாறிவிட்டது. இதன் காரணமாகத்தான் புதிய கட்சியை தொடங்கி அதிமுகவின் தொண்டர்களை தமது பக்கம் வரவழைத்து விட்டால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தருகிறோம் என்று கூறிய விஜய் அவர்களுடன் இணைந்து விட்டால் நிச்சயம் கேம் சேஞ்சராக விஜய் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருவார். அதனை நம்பி ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூட்டணி பேச்சுவார்த்தையும் ஐம்பத்தி நான்கு தொகுதிகள், கிட்டத்தட்ட ஐம்பது தொகுதிகளாவது கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் ஓபிஎஸ் அவர்கள் செயல்படுகிறார். ஓபிஎஸ்ஸின் இந்த முடிவு சரியா? விஜயுடன் சேர்வது சரியா?